இந்த பதிவு யாருக்குன்னா, இன்னைக்கு யூடியூப்பில் வந்து கேஸோட மேலே இந்த பிளேட் இருக்குல்ல, இந்த மாதிரி இது வந்து வெடிச்சிடுச்சு சொல்லிட்டு ஸோ ஒருத்தவங்க வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. நம்ம எப்பயுமே gas stove வாங்கும்போது மெட்டல் தான் வாங்கணும். நானே கிளாஸ் யூஸ் பண்ணும்போது பயமாக யூஸ் பண்ணிட்டு இருப்பேன், பயந்துட்டு. ஏன்னா இதில் வந்து ரொம்ப ஓவராக ஹீட் ஆகக்கூடாது. ஓவராக ஹீட் ஆனால் இந்த மாதிரி பிளாஸ்ட் ஆகிடும், அது மாதிரி வெடிஞ்சிடும். எப்பயுமே மெட்டல் தான் வந்து லைஃப் லாங் ஃபுல்லாக அந்த ஹீட் வந்து தாங்கும், இது தாங்காது. ஸோ அவங்க வந்து மேலே வந்து ஏதோ பிளேட் மாதிரி, அதாவது பிளாஸ்டிக் மாதிரி, அது ஒரு மெட்டலும் இதுவும் சேர்ந்த மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் லாங் லைஃப் வந்து வராது. அதனால தான் அவங்களுக்கு வெடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்பயுமே என்ன பண்ணுங்கள், மார்னிங் எழுந்தோடனே ஸ்டவ் வந்து வாஷ் பண்ணுங்கள். அதேமாதிரி வாஷ் பண்ணி முடிச்ச உடனே நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்க, சாப்பாடு செஞ்சு எல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா, ஸோ இந்த பக்கம் எல்லாமே கிளாஸ் யூஸ் பண்ணுறவங்க சொல்கிறேன். ஸோ இந்த பக்கம் எல்லாமே கொஞ்சம் தண்ணியை வந்து ஸ்பில் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா இப்போ ஹீட் அதிகமாக இருக்கனால இன்னும் ஓவர் ஹீட் ஆகும்.